விலகும் போது பார்த்தோம்னா இந்த சனி விலகிறதுனால நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது.
ஆ. ஓ! அவரு அவர்கிட்டருந்து விலகும்போது, தம்பிகிட்டருந்து விலகும்போது.
ம் ராசி அப்படின்ட்டாவே நமக்கு வந்து வளர்ச்சி நோக்கி சிந்தனை தான்.
ஆ.
எக்கனாமிக் ரீதியா பிரச்சனை சரியாகிறது, ஒரு தொழில் முயற்சிக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிறோம் அப்படிங்கிறது ராசி.
சரியா ஆ, ஆ.
இந்த ராசி விஷயங்கள் எப்பவுமே நம்ம ரொம்ப கவனிக்கணும். கோச்சார ரீதியா ஜனன காலத்துல திசா புத்திகள், லக்ன அடிப்படை திசா புத்தி, ரிஷப லக்னம், ஜென்ம நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சதயம் கும்பராசி, பிறந்த காலத்துல ராகு திசையில பிறந்தாரு.
ம், ம்.
ராகுங்கிறது தாத்தா பத்தி குறிக்கும். பதினெட்டு வருஷம் அந்த திசை. உங்களுக்கு கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னா மூணே கால் வருஷம். இப்ப ரெண்டே கால் தான் ஒரு வருஷம் இருக்கு.
ஆமாமா.
இந்த ராகுனா தாத்தாவை கம்ப்ளீட் பண்ணிட்டாரா?
முடிச்சுட்டாரு.
முடிச்சிட்டார் இல்லையா?
அழகா தூக்கிட்டு போயிட்டாரு.
கம்ப்ளீட் பண்ணார் இல்லையா? எப்பவுமே பேர பசங்க ராகு திசை தாத்தாவை கவனிக்கும் நிலையில மாறிடுவார்.
<unintelligible>
இன்னைக்கு அவர் உயிரோடவே இல்லை இல்லையா?
இல்ல.
அந்த ரா கரெக்டா ஒரு வருஷம் ஆகுது.
கரெக்ட்டா ஒரே ஒரு வருஷம். அவன் பொறந்து கரெக்ட்டா ஒரு பொறந்த நாள் கொண்டாடுறோம்.
ம் ம் தாத்தா இல்லை.
அடுத்த மாசம் இதாயிட்டாரு. இப்ப அ நவம்பர் மூணு பொறந்த நாள்னா, நவம்பர் மூணு பர்த்டே கொண்டாடணும்.
எப் ம் சரிங்க. ஆ
டிசம்பர் மூணு இறந்துட்டாரு. ஒரே மாசம் தான் முப்பதே நாள்.
ஓ அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் மார்ச் வரையுமே இந்த ராகு திசை இருக்கு.
ஆமா. அவனுக்கு.
ம் உனக்கு இப்ப ராகுவால ஏற்பட்ட அந்த உனக்கு உடல் உபாய தொந்தரவு, தாத்தாவை எல்லாம் பண்ணி எல்லா விஷயம் முடிஞ்சிருச்சு.
ம்.
ம் அது இல்லாம கும்பராசிக்கு சனியும் நடந்தது.
ஆமா.
கும்பராசிக்கு என்ன சொல்ற, ஜென்மச்சனியா நடந்தது. இப்ப சனி ஆமா ராசி இருந்து வெளியே போறாரு.
வெளிய போறாரா?
வெளியே போறது ஒரு அருமையான ஒரு தருணம்.
வரணுமா?
பிரச்சனைகள்லாம் நம்மளை விட்டு நகருதுன்னு அர்த்தம்.
<unintelligible>
முடிஞ்சா முற்றிலும் முடிஞ்சிடும்.
ம்.
அதனால இப்போதைக்கு நீங்க சனி நடக்கிறப்ப திருநள்ளாறு இந்த மாதிரி ஸ்தலங்கள் போக வேண்டாம்.
ம்.
திருநள்ளாறு ஸ்தலங்கள் எப்பவுமே சனி முடிந்த பின்னாடி முடிந்த பின்பாடு போகக்கூடிய ஒரு இடம் அது.
போகலாம்.
அதனால முடிஞ்ச பின்னாடி நீங்க போய்க்கலாம்.
ரெண்டரை வருஷம் கழிச்சு போலாங்கிறீங்க.
ஆமா, அதுவும் இல்லாம உங்களுக்கு மே மாசம் பதினாலாம் தேதிக்கு மேல மிட் நைட் பாஞ்சாம் தேதி அப்படின்னா இப்போ சூரிய உதயத்துல வச்சுக்கலாம்.
ம்.
மே மாசம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி ஒண்ணு வருது.
ஆமா.
அந்த குரு கும்பராசி தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறாரு.
ஆ, ஆ. அதான், அதான். புரியுது. ஆ.
குருவுடைய மிக விசேஷ பார்வை வந்து ஒன்பதாம் பார்வை, அஞ்சு ஒன்பது பார்ப்பாரு.
ம். அ. இவர் இதுல பாக்குறாரு.
ஆஹ் கும்பராசியை பார்க்க போறாரு.
குரு பார்வை கிடைக்குது.
குரு பார்வை கிடைக்குது. அவன் லக்னாதிபதியே சுக்கிரன் தான். ரிஷப லக்ன லக்னாதிபதி துலாம் ராசி.
ஆ.
அந்த துலாம் ராசியை குரு ரிஷப லக்னத்து ரெண்டாம் இடம் குடும்பம் தான வாக்குஸ்தானத்துல பொருளாதார ரீதியான விஷயங்கள் அமர்ந்து குடும்ப ஒற்றைகள் அமர்ந்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன், கேது, செவ்வாய், சூரியன் எல்லா கிரகத்தையும் பார்க்கிறார்.
ம். ஆ. ம், ம்.
அப்ப குரு ஆறாம் இடத்தை பார்ப்பனால கடன் நிவர்த்தி, நோய் நிவர்த்தி.
ஆ புரியுது. எல்லாம் நிவர்த்தி ஆகும்.
கும்ப ராசி பார்க்கும் போது ஆல்ரெடி இந்த மாத இறுதிக்குள்ளே சனி விலகி போயிடுறாரு.
ஆ.
குரு பார்வை கும்பராசி மேல விழுது.
ஆ.
அப்ப ராசியை வந்து வசீகரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருடைய ஒளி, குரு பகவானுடைய பார்வை ஒளி பிரகாசமா அந்த கும்பராசிக்காரர் மேல விழும் பொழுது அவனுக்கு பிரைட்டான வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும்.
ம். விழும்போது. அவன் மூலியமா எனக்கு ஸ்டார்ட் ஆகும்.
காரணம் என்னன்னா, லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியா ரெண்டு விஷயங்கள் நம்ம கவனிக்கணும்.
ம்.
ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் மகர ராசி தான் அப்பா ஸ்தானம்.
ஆஹா.
உங்களுக்கு மகர லக்னம் ஞாபகம் வச்சுக்கணும்.
மகர லக்கணம். ஆ. மகர ராசி, மகர லக்கணம்.
ஆமா, அவனுக்கு வந்து ஒன்பதாம் இடம் அப்பா ஸ்தானம் மகர லக்னம், அதுவே தான் உங்க லக்னமும்.
ஆமா. எனக்கு அப்ப நானும் அப்பா தானே ஆகுது.
ஆமா, அந்த மகர லக்னத்துக்கு பத்தாம் வீடுக்கு துளாராசி தொழில் ஸ்டார்ட் பண்ற இடத்த குரு பார்க்க போறாரு உங்களுக்கு.
எங்களுக்கு
மகரத்துக்கு பத்தாம் இடத்தை,
புரியுது, புரியுது.
ஓகேங்களா? கன்னிராசிக்கு பத்தாம் இடம் அமர போறார்.
ம், ம்.
மகரத்துக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார்.
பாப்பாரு.
எங்க இருந்து அமர்ந்து பார்க்கிறார் அப்படின்னா, காலபுருஷ தத்துப்படி மேச ரிஷபம் மிதுன ராசியில் அமர்ந்து பார்க்க போகும்போது அவருடைய முதல் ஐந்தாம் பறை துளாராசி மேல விழுது.
ம்.
எல்லா கிரகமும் ஏழாம் இடத்தை பார்க்கும், அது பொதுவான பார்வை.
அது
ஓகேங்களா? அது ஜென்ரலா எப்பவுமே செய்ய வேண்டிய வேலை. அது விசேஷங்கிறது என்ன அப்படின்னா, குரு பார்வை அப்படிங்கிறது கும்பராசி மேல விழும்.
விழுது. ஆ.
கும்பராசி என்பது ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் வீடு, அப்பாவுக்கு ரெண்டாம் இடம், பொருளாதார ரீதியா விஷயம்.
பத்தாம் அப்பா ஸ்தானத்துல வருது. ஆ.
அப்படி நீங்க பாக்குறத விட பையன் ராசி கும்பராசி, அவனுக்கு ஒன்பதாம் இடங்கிற ராசி சுற்றுல கோச்சார ரீதியா ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்பா ஸ்தானத்தை குரு பார்க்க போறார்.
ம். ஆமா. ஆ. பார்க்க போறாரு.
ரெண்டு சுற்றுல நீங்க கவனிக்கணும்.
ம்.
லக்னத்துக்கு ஒன்பதாம் மகர ராசி அப்பா ஸ்தானம், ஓகே.
அது ஆமா.
ராசிக்கு ஒன்பதாம் துலா ராசி அப்பா ஸ்தானம்.
அப்பா ஸ்தானம். ஆ.
துலா ராசிக்கு அஞ்சுல குரு உட்கார்ந்து கும்பராசியும் பார்க்கிற துலா ராசியும் பார்ப்பார்.
துலா ராசி பார்க்குறாரு.
ரெண்டு பார்வை குரு பார்வை உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்குது.
ம்.
அப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற எண்ணங்களை வாய்ப்பு கொடுக்கிறார்.
கொடுக்குறாரு.
துலா ராசிங்கிறது தராசு தான்.
ஆமா.
தராசை வச்சு எடை போடக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கும் கண்ணனுக்கும் பிறகு கண்டிப்பா அமையும்.
கண்டிப்பா.
ஒரு அளவு தானே,
ஆமா. கிராம் அளவு தானா?
கிராம் போடுறோம் அல்ல சாப்பாடு போடுறோம், ஒரு அளவு வச்சிருப்போம்.
ஆ. ஆமா.
நூத்தி ஐம்பது கிராம் சாப்பாடு, இருநூறு கிராம் சாப்பாடு, ஆஹ் அதோட அந்த துளாராசியை பயன்படுத்த வாய்ப்பு அடிக்கடி உங்களுக்கு அவருக்கு கிடைக்கணுமே
ஐம்பது கிராம். ஆ நூறு கிராம், இரநூறு கிராம் கிடைக்குது. ஆ. அது இவன் மூலியமா.
இவன் மூலியமா.
ம். புரியுது, புரியுது.
ஆனா முற்றிலும் சனி விலகல, பட் இருந்தாலும் இவ்வளவு நைன்டி பர்சன்ட் இந்த பிரச்சனை பரவாயில்லப்பா அப்படின்னு சனி விலகுனாவே எக்ஸ்ட்ரா குரு பார்வை கிடைச்சா எப்படி இருக்கும்?
அதான் பா ஆ. இன்னும் சூப்பரா இருக்கும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி.
ஆஹ் அதுதான் இந்த ரெண்டு வாய்ப்பும் உங்களுக்கு வரும் பொழுது இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் அடுத்த வருஷம் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசத்துல பத்தாம் தேதியோட, இன்னைக்கு மார்ச் நமக்கு பத்து தேதி ஆயிடுச்சு, எட்டு தேதி இன்னைக்கு.
எ ஆமா. எட்டு தேதி.
ஆஹ் அப்ப நீங்க அடுத்தது பத்தாம் தேதிக்குள்ள, அடுத்த இதே ஒரு வருஷத்துக்குள்ள இவனுக்கு இந்த ராகுங்கிற திசை முடிஞ்சிருதுங்களா, மறுபடியும் குரு திசை வரப்போகுது பதினாறு வருஷத்துக்கு.
ஆமா. ஆ. அவனுக்கு பதினாறு பதினாறு வருஷம்.
அவனுக்கு பதினாறு சிக்ஸ்டி இயர்ஸ் அவனுக்கு குரு திசை வரப்போகுது.
ம், ம். இன்னும் யோகம் தான் அவனுக்கு.
பதினாறு ஆண்டுகள் செமையா இருக்கு.
ம். இன்னும் ஒரு வ- அடுத்த வருஷம்.
நாம அந்த குரு திசை அவனுக்கு பயன் தராது, ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆஹா.
ரிஷபலக்கணம் இல்ல அவன், ரிஷபலக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி குரு, லாபத்தை தரக்கூடிய லாபாதிபதி குரு தான்.
ஆ.
அவனுக்கு தர மாட்டாரு. அவன் இந்த பதினாறு வருஷம் குழந்தையத்தான், பதினாறு ரெண்டு பதினெட்டு வருஷம் உங்களுக்கு அந்த யோகத்தை அப்படியே திருப்பி விட்டுருவாரு.
ஆமா, ஆமா. திருப்பி போட்டுருவாரு. இப்ப நான் கஷ்டப்படுறது அப்படியே டபுளா.
ஆஹ் அப்படியே அப்படி. ஆனா ஆல்ரெடி உங்களுக்கு குரு திசை ஓடுது.
ஆமா. இப்ப வேணாலும் ஒரு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டேன்.
ஆஹ் இப்ப இவனால பதினாறு வருஷம் கொண்டீங்க ரொம்ப டெவலப் ஆகக்கூடிய.
டெவலப் ஆயிட வேண்டியது.
ஆமா, பதினாறு வருஷம் கொடுப்பாரு,
ஓ! அப்படியே ஆப்போசிட்டா மாறுது.
அப்படியே மாறும். குரு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அளவு சாப்பாடுல வாழ சொல்லுவார். எப்பவுமே குரு அன்லிமிட்டெட் தரமாட்டார்.
ம்ஹ்ம்.
ஏன்னா குருங்கிற கிரகம் ஒரு நியாயமா வரக்கூடிய வருமானத்தை தலை சாய்ப்பார். பெரிய அப்பாட்ட போய் சொல்லு பாருங்க, இந்த மாதிரி நண்பர் கூப்பிடுறான், பிசினஸ் ஆ ஸ்மக்லிங்கா, நல்லா அப்படியே அந்த தொழில் நமக்கு வேண்டாம்னா, ஊழ குடிச்சாலும் கஞ்ச குடிச்சாலும் உள்ளூர்ல நேர்மை தொழில் பார்த்து வேலை செய்ய சொல்லுவார் இல்லையா?
ம். வேண்டாம். அப்படின்னு சொல்லுவாமா.
குரு அந்த மாதிரி கிரகத்துக்கு அதிபதி.
ம்.
அடுத்த மனத்துல முடிவு சாப்பிட வாய்ப்பு தர மாட்டாரு. சொந்த உழைப்பிலே நேர்மையா உழைச்சு அந்த பத்து ரூபா நீ எடுத்துக்க பாரு.
சாப்பிட
அதனால குரு திசையில பெரிய அதிர்ஷ்டமா லக்கோ பெரிய அளவுல முன்னேற்றம் வராது.
சரி வராது.
சனி ராகு கேது அப்படி இல்லை, நல்லா அமைச்சிட்டாங்கன்னா அடுத்த மனத்தெல்லாம் நம்பிட்டு கூட தள்ளுவாரு. நீ சாப்பிட வந்து கேட்கறதுக்கு பேசிக்கலாம்.
கேட்கவே பேசிக்கலாம்.
சனி யாருக்கு வலுத்திருக்கிறாரோ, ராகு கேது யாருக்கு நல்ல இடத்துல இருக்காங்களோ, இது எல்லாமே அடுத்த மனத்தை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும்.
ஆ. குடுக்கும்.
துணிஞ்சு நீ செய்ய அப்படின்னு தூண்டிவிட்டு நீ செய் பாத்துக்கலாம், பின்னாடி வர்றப்ப பேசிக்கலாம், இப்பெல்லாம் நீ இது யோசிக்காத, நீ பேசாம இரு, நீ போயிட்ட நீ வேலை பரிசு வந்து வர நீ பேசிக்கலாம் பாரு.
ம். பாத்துக்கலாம். நீ போயிட்டே இருக்க வழியா போயிட்டு. ஆனா வந்து குரு அப்படி கிடையாது. உன் சம்பாதி சாப்பிடு.
ஏ வேண்டாம், என்னைக்கு நாள் மாட்டிக்குவ, என்னைக்கெல்லாம் மாட்டிக்குவ, உன்னது மட்டும் எடுத்துக்க, அதிகமா ஆசைப்படாத, இப்படி எல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு.
மாட்டிக்குவ. ஆ. அப்படி சொல்லுவாரு. ஆமா.
அப்பதான் பாவங்கள் செய்ய மாட்டேன், பாதிப்படைய மாட்டேன், நேர்மையா கரெக்டா இருப்பேன்.
நேர்மையா நேர்மையா நேர்மையா.
இந்த குரு நடந்தா அப்படிதாங்க. பத்து ரூபா சம்பாதிக்க பெரிய கஷ்டம். ஏன் குரு அப்படி கொடுப்பாருன்னா, பெரியவங்க இருக்கான் பாத்தியா, முன்னேற்றம் பெரியவங்களா அவங்களும் கூட வச்சிருக்கிற வாய்ப்பை தருவாரு.
ஆ. முன்னோர்கள்.
ஆமா, அவங்க கூட இருக்கிற வாழ்க்கையெல்லாம் தருவார். இப்ப தாய் கூட இருக்கிற வாய்ப்பெல்லாம் தருவாரு, தகப்பன் கூட வாய்ப்பு இருக்கிற வாய்ப்பை தருவாரு, சொந்த பந்தம் கூட இருக்கிற வாய்ப்பெல்லாம் தருவாரு.
ம். பிரிக்க மாட்டாரு.
ஓகேங்களா? பிரிக்க மாட்டாரு, நிம்மதியா வாழ்ந்து சந்தோஷம், முன்னேற்றம் பெருசா இருக்காது, உறவுகளை கூட வச்சுவாரு.
இருக்காதா?
சனி அப்படி இல்லை, தனியா போ சம்பாரி பெரிய அளவு எல்லாம் பண்ணுவாரு. ஆனா அவர் கொடுக்கறதுக்கு பனிஷ்மெண்ட் சொந்த பந்தம் விட்டாவன யாருமே அவன் பெரிய ஆளாயிட்டாப்பா மதிக்கிறது இல்ல, அவன் பேசுறத வேற மாதிரி பேசுறான், அவன்கிட்ட யாரு வச்சுக்குவான், ஆஹ் என்ன பணம் வந்து கோடி சொன்னா பாரு, ரெண்டு பேரை வீட்டு விசேஷம் போறாங்களா அப்படின்றாரு.
ம். ஆமா. ஓ! என்னதான் பணம் வச்சிருந்தாலும் தனியா தானே இருக்கிறான் அப்படிங்கிற மாரி. ஆ. தனியா தனியோட இருக்கு.
இதையே நம்ம கவனிக்கணும். சனி ராகு கொடுக்கறது பெருசல்ல, சொந்த பந்தத்தை இழந்துருவோம்.
ஆனா குரு குடுக்குறது ஒரு லெவலா.
குரு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா பணம் அதிகமா இருக்காது. ஆனா அதுதான் குருவுடைய காரகத்துவம் தான் சுபகாரகத்துவம்.
சுபகாரியம்.
சுபகாரத்துவம் சுபர் இருந்தாலும் எப்படி எப்படி நீச்சமை கெட்டு போயிருந்தாலும் அதுக்குள்ள சுபகாரத்துவம் தருவார், நன்மை மட்டுமே அவர் தருவார்.
ஆ. ஆ, ஆ. தருவாரு.
இவர் சுபகாரத்துவம் பெற்றவர். சனி ராகுக்கு அசுபகாரத்துவம் பெற்றவங்க.
ம். ம்.
அசுபகாரத்துவம் பெற்றாலும் முன்னேற்றத்தை பயங்கரமா கொடுத்தாலும் கூட நம்மளை தனிமையில் விட்டுருவாங்க.
தனிமையில விட்டுரும்.
பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் ஹாஸ்பிட்டல்ல பாக்குறது ஒரு பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறது இருக்காது.
யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆனா கார் பத்து கார் வச்சிருப்பான், பெரிய ஆளா இருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான்.
தனியா தனி மரமா நிக்கணும்.
ஊரை விட்டு அவுட்டர்ல தான் இருப்பாங்க, அல்ல அந்நிய நாடுகள் வெளிநாட்டுல இருப்பாங்க, பிளைட்ல பறந்துட்டு இருப்பான், கார்ல பறந்துட்டு இருப்பான், நிறைய வருமானங்கள் இருக்கும்.
வெளிநாட்டுல. ஆனா நிம்மதி இருக்காது.
அதான் யாருமே இல்லைல்ல.
இல்ல எப்படி நிம்மதி இருக்கும்?
குரு அப்படி கிடையாது. நீ பத்து ரூபா சம்பாரிச்சு லோக்கல்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு ஊர் விசேஷம் கலந்துட்டு குலதெய்வ விசேஷம் கலந்துட்டு சொந்த மோசம் இருக்க வாழ்க்கைய அமைப்பை தரக்கூடிய கிராமத்து வாழ்க்கை அவரு தருவாரு.
பார்த்துட்டு இருக்காரு. அவர் தெரியும். இவர் வந்து அநியாய வாழ்க்கை கொடுத்தாரு.
இவர் வந்து அந்நிய தேசங்கள் வெளிநாடு அங்க போய் ரொட்டி சப்பாத்தி சாப்பிட்டு கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சுட்டு அவர் அப்படி தருவார். அதுல எல்லாமே அனுபவ ரீதியா பார்க்கும்போது குரு தருவதே மிக சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம்.
இதான் நிரந்தரம், இதான் நிரந்தரம்.
ஆமா, நிம்மதி சந்தோஷத்தை கரெக்டா கொடுப்பாரு.
அது போதும்ண்ணா.
ஆஹ் இவர் ஏழு சனி ராகுக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுத்துருவாங்க.
ஆமா,
ஆனா அதுல தரக்கூடிய அந்த நிம்மதி மன நிம்மதி யாராலையும் தர முடியாது.
யாராலையும் தர முடியாது.
அது எப்பவுமே அப்படிதான்.
பத்து ரூபா கம்மி இருந்தாலும் நிம்மதியோட இருக்கலாம்.
அதுதான் வச்சுக்கோ. அப்ப குரு திசை ஆக ஓக கொட்டி கொடுக்க நினைக்காதீங்க. சொந்த பந்தத்துல ஒன்னா சேர வச்சிடும், மகிழ்ச்சி கொடுப்பார். இந்த ஆழ் மன சந்தோஷம் ஒண்ணு இருக்குல்ல, அதை கொடுப்பாரு.
ம். அது கொடுப்பாரு.
பத்து ரூபா பத்தாயிரம் மாசம் சம்பாரிச்சாலும் போதும், அதுலயே நிம்மதி சந்தோஷம் கொடுப்பார். ஒரு லட்ச ரூபா நீங்க மாசம் சனி ராகுக்கு எதிராக சம்பாரிச்சாலும் அனாதையா இருக்க மாதிரி ஆயிரும்.
அதான்
ஒற்ற வாழ்க்கை ஒட்டாத வாழ்க்கை எத்தனை டிஃபரன்ஸ்.
ஓட்டாத
அதனால குரு உங்களுக்கு நல்லது தருவார், நிறைய நன்மைகளை தருவார். உங்க பையன் ஜாதப்படி உங்களுக்கு ஆஹ் பதினாறு ஆண்டு பதினாறு ஆண்டுகள்.
பதினாறு வருஷத்துக்கு, அடுத்த வருஷத்துக்கு பதினாறு வருஷத்துக்கு. ம்.
ஆனால் அவனுடைய ஜாதப்படி நேரங்கிறது சனி விலகிற குரு வர்றாரு. இந்த ஆண்டு சிறப்பான தொழில் கண்டிப்பா தொடங்கலாம், கண்டிப்பா தொடங்கலாம்.
தொடங்கலாம். பையன் பேர்லயே வைக்கலாம்.
பையன் பேர்ல வைக்கலாம்.
ம். வந்துருங்கிற வேணாம், வந்துருங்கிறத வேண்டாங்கிறீங்க.
அது ஆல்ரெடி நீங்க ரெண்டு மனசா இருக்கிற ஆளு.
ஆமா, இந்த பக்கம் போகலாமா, இந்த பக்கம் போகலாமா?
ஏன் பையன் பேர் சொன்னா அவன் சனி நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். நீங்க பிறந்த லக்னம் வந்து லக்னமே சரலக்னம்.
ஆமா, இந்த வந்துட்டே இருக்கணும் நான்.
நீங்க சரலக்னம் ஹாப்பியா நவுந்துட்டே இருக்கணும், பிரியப்படுவீங்க.
ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கிறேன்.
அவன் வந்து ரிஷப லக்னம், ஸ்திர லக்னம். ராசியிலையும் பாத்தீங்கன்னா அவனுடைய ராசி என்ன ராசினா ஸ்திர ராசி, கும்பராசி.
கும்பராசி, கும்பராசி.
ஸ்திரம் அப்படின்னு நிலையா இருக்கக்கூடியது, ஸ்திரத்தன்மையோட இருக்கிறது. மனசு அலைபாஞ்சிட்டு இருக்காது.
ஆ, புரியுதுங்களா? ஒரே ஒரே நிலக்கோட்டில் இருக்கும்.
ஆமா, நீ ஞாபகம் வச்சுங்க, எப்பவுமே மேச லக்கணம் சரலக்கணம், கடக லக்கணம் சரலக்கணம், துலா லக்கணம் சரலக்கணம், மகர லக்கணம் சரலக்கணம். இவங்க எப்பவுமே பயணப்பட்டுட்டே இருப்பாங்க.
ம். ரன்னிங் ரன்னிங்
நீங்க சொந்தமா பெருசா வீடு கட்டிட்டு இருந்தாலும் நிலைய ஒரு வீட்டுல இருக்க இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ராசிகள் வந்து ரெண்டு மூணு வீடு எப்பவும் கட்டிடுவாங்க.
அது ஆ
ஓகேங்களா? சிங்கப்பூர்ல ஒரு வீடு, மலேசியால ஒரு வீடு, இந்தியாவில ஒரு வீடு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இங்க மூணு மாசம் அங்க ரெண்டு மாசம் இப்படிதான் அலைபாஞ்சிட்டு இருக்காங்க இந்த லக்னக்காரர் எல்லாருமே.
ம். புரியுது.
சரலக்கணம் என்பது அவங்க எப்பவும் நகர்ந்துட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டேன், கால் நிக்காது.
பிற்காலத்தை அவன் கால் நிக்க பிற்காலத்துல இவங்க வந்து கரெக்டா எக்ஸாக்ட் கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா நாலாம் இடம் என்பது பாதமா கால் சாத பன்னிரெண்டாம் இடத்தோட சேர்ந்து இருக்கனால எப்பவுமே நிற்கவே மாட்டாங்க.
நான் நானும் ஒரு வருஷம் மாட்டாங்க.
நாலாம் இடம் வாகனஸ்தானத்துல தான் பிறக்காங்களா? காலபுஸ்தோடி நாலாம் இடம் கடகராசி வாகனமா எப்பவுமே வாகனத்துக்காக கடகராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரரும் அதே போல உங்களை மாதிரி மகர லக்னக்காரரும் தொழிலுக்காக, நீங்களும் தொழிலுக்காக ஓடிட்டு இருப்பீங்க.
ஆ. ம். ம். ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ம்.
அது பட்சத்துல அங்கே இருக்க மாட்டேன், பட்சத்து போயிட்டே இருப்பேன் நான்.
ம் ம்
ஆந்திரா, பெங்களூரு, முத்திரெட்டிப்பள்ளி, ஒரு இடத்துல இருக்க மாட்டேன் நான்.
அதான் அதான்
டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். இப்போ இந்த ஒரு வருஷம் காலம் என்ன ஆகி போயிட்டுன்னா, இந்த கடைக்கு போகிறோம். இப்போ ஒரு உதாரணம் சீனிவாசன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் பத்து நாள். அது சீனிவாசா என்ன பண்ணு, அகிம்சாவுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு அகிம்சாவுக்கு ஒரு நாள் பத்து நாள் போனேன்.
அந்த என்ன மாறுது பத்தி உங்களுக்கு இருக்க முடியல உங்களால.
அது அகிம்சா வேலை செஞ்சு வரேன். அகிம்சா ராமராஜ் போய் பார்க்கலாமே. ஸோ ராமராஜ் ஒரு தெரிஞ்சவங்க அவனுக்கு ஃபோன் பண்ணி ராமராஜ் நான் வரேன் அங்கே ஒரு அஞ்சு நாள் வேலை செய்யறேன்.
ஓ,
இப்படிதான் ஒரு வருஷம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கடை மாற்றிருப்பேன் ஒரே வருஷத்துல.
ஒரே வருஷத்துல எண்ணங்கள் போயிட்டே இருக்கு பத்தீங்களா உங்களுக்கு? ஒரு இடத்துல இல்ல.
ராமராஜ் சீனிவாசா செஞ்சனா, ராமகிருஷ்ண சீனிவாசன் சீனிவாசா முடிச்சது ராமராஜ் ஒரு நான் அஞ்சு நாள் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ ம் செட் ஆகல.
அது எனக்கு செட் ஆகும்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து ரேமன்ஸ் இருக்குது இல்லைங்களா, ரேமன்ஸ் ஒரு அஞ்சு நாள் செஞ்சேன்.
கேரவன்ஸ்.
அஞ்சு அஞ்சு நாள் தான்.
ஓ
அஞ்சு நாளைக்கு அந்த அந்த கடையில் இருக்க விட மாட்டேங்கிறாங்க. ரேமன்ஸ் முடிச்சோடனே இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சரி பிஎஸ்ஆர்ல கேட்டு பார்க்கலாம்.
ஓ
பிஎஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, தெரிஞ்சவங்க மூலியமா போய் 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 அது எல்லாத்துக்குமே நான் கிடைச்சி வச்சுட்டாங்க. எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண போன பேரை கிடைச்சி ஃபுல்லாக கிடைச்சி.
சரி. இப்போ அந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு முதல்ல நஷ்டம் இல்ல, வேலை இல்ல, வந்துடுற சம்பளம் இல்ல. நீங்க சொந்தமா ஒரு கடை உருவாக்கி வச்சுட்டு அந்த மாதிரி இருந்தா
ஆமா, குழப்பம் வீடா போயிடா,
இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணிருக்கீங்களா, அப்ப என்ன ஆகும்?
பொண்டாட்டி பிள்ளைங்களும் போயிடலாம்.
<laughs>
இந்த மாதிரிலாம் இருந்து வேலைக்கு ஆகாதான், சொந்தமா பண்ணணும், செய்யக்கூடாது.
ஆஹ் அதுதான் உங்க பேரால இது செய்யக்கூடாது. உங்க பேரால செய்யும் போது டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ் சார்ந்த விஷயம் செய்யலாம்.
பண்ணலாம்.
பசங்க ஸ்திரராசியா இருக்கறனால பசங்க நேம்ல செஞ்சா உங்களை கட்டி போட்டு வைக்கும்.
கண்டிப்பா சபரிங்கிற பேர்ல இருக்கலாம்.
ஆஹ் அவனுடைய அவன் பேர் சபரியா?
சபரி சேந்தன் நீங்க தானே வச்சீங்க?
அல்ல ஞாபகம் இல்ல எனக்கு.
சரி ஓகே, சபரி சேந்தன்
ஆஹ் சபரி சேந்தன். ஓகே,
அவன் நீங்க தான் நம்ம நம்ம தான் புக் வாங்கிட்டு போனோம்.
சரி சரி சரி.
நம்ம காலேஜ் கொண்டாந்து கொடுத்தீங்களா, அவங்க தான் புக் வாங்கிட்டு அந்த இதுபடி அவனுக்கு சபரி சேந்தன் வச்சார்.
ம் ஓகே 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 ஓகே. அதனால அவனுடைய லக்ன ராசிப்படி அப்பாவோட தொழில் ஸ்தானம் நல்லா வலுத்து இருக்கனால கண்டிப்பா நீங்க செய்யலாம்.
கண்டிப்பா இப்போ மாமா கூட பாருங்க, அக்கௌண்ட்டுக்காரர் கூட பாருங்க, அவர் பேர் வைக்கல, எங்க அக்கா பேர் வைக்கல, சுபாஷ்னு வச்சுக்கிறாங்க.
ம் ஆ
ஏன்னா பையன் பேர் சுபாஷ்.
ஓ அப்படியா?
வெண்ணந்தூர்ல சுபாஷ் ஹோட்டல்னாவே நம்பர் ஒன்னு.
நம்பர் ஒன்
பயங்கரமா ஃபுல் விளம்பரம் எடுத்து எங்க போனாலும் சரி சுபாஷ் ஹோட்டல் போயிட்டு நல்லா இருக்கும், சுபாஷ் ஹோட்டல் போயிட்டு நல்லா இருக்கும்.
பாப்புலாரிட்டி, விளம்பரமும் ஆயிடுச்சு எல்லாம்.
இந்த சுபாஷ்ங்கிற வந்து பேர் நினைச்சிருச்சு.
பேர் நினைச்சிருக்கு.
எங்க மாமாவை கூட முருகன் சொல்ல மாட்டாங்க, சுபாஷ் இப்பதான் பேசிட்டு வந்தோம்மா.
அப்படியா?
எங்க மாமனே சுபாஷ் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபுல் டெவலப் பண்ண அவங்க பையன் பேர் தான் இது பண்ணாரு, சுபாஷ் ஹோட்டல் அப்படி சொல்லி தான் பண்ணாரு.
அதான் அதான் அதான். ஆ
இது கூட போய் ஜேபி உணவு பாப்பா பேரும் ஜேபி அப்படின்ட்டு பவியா
பாப்பா பாப்பா பேர் தான். ஆ ஆமா பவ்யா. ஆமா ஆமா
அது சூப்பராக டெவலப் ஆயிடுச்சு. அடுத்து நீங்க சொல்றீங்கன்னா சபரி பேர் வைன்னு சொல்றீங்க,
ஆமா ஆமா இவ பெயரால செய்யக்கூடிய அமைப்பு ஆமா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே. பரவாயில்ல. சபரி இவன் பார்த்ததுனால கொஞ்சம்
ஆமா அந்த கிரகம் பார்த்தனால எனக்கு பிடிமானம் இருக்கு. எனக்கு ஒரு ஒரு கிள ஒரு பிடிப்பு கிடைக்கிறது.
கிடைக்குதா?
அந்த பிடிப்பு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா உங்களை வச்சு நான் தொழில் செஞ்சேன்னு வச்சுக்கேன், நான் சரியான ஜோதிடரே நாய் பேர்.
அதான் சொல்லலாம்.
ஏன்னா நீங்க எப்ப ஓடிட்டு இருக்கிற ஆள்கிட்ட பிடிச்சி
செய்ய தெரியல, எங்க போய் செய்ய முடியும்?
குதிரைங்கிறது ஓடும், அது எருமை மாதிரி படுக்க கூடாதுல்ல.
ஆமா
வண்டியில் கட்டணும், ஓட ஆரம்பிச்சு வண்டியில கட்டணும்.
ஆமா,
நீங்க எருமையை வந்து வண்டியை கட்டிவிட்டு குதிரையை வந்து கட்டுத்தரையில கட்டி போட்டுச்சா இருக்குமா?
வேலைக்கே ஆகாது. அப்படியே பார்க்கலாம்.
அதுதான் நீங்க உங்களை கட்டி போட்டா இதான் பிரச்சனை.
பிரச்சனை அதான் கடிவாளம் கட்ட மாதிரி.
ஆமா ஆமா. அதனால இவனுடைய பெயரால செய்யும்போது அது உணவு நிரந்தரமா இருக்கும்.
நல்லா இருக்கு. எது செஞ்சாலும் பிரச்சனையா இருக்காது.
உங்க பெயரால செய்யும்போது பிரச்சனையா இருக்கும். அதனால ஒரு ஆறு மாசத்துக்கு இதை செய்யுங்க.
அதான் சொல்றேன், எல்லாம் தூக்கி போட்டு ரெடியா இருக்கிறாங்க.
ம் ம்.
கையில் கையில் இருக்கிற கையை போட்டு தூக்குறாங்க.
ஆ
நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தாட்டில் தான் இருக்கிறேன் நான்.
அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துருது.
வந்துருது. அந்த புத்திகள் ஒரு நிலையில இருக்க மாட்டேங்குது.
ஒரு நிலையில் இருக்க முடியாது. நீங்க சரலக்னமா அப்படிதான் சரம் சரம் நகர்ந்துகிட்டே இருக்க.
இப்ப நான் ஒரு வருஷமா
லக்னம் சரம், நான்காம் இடம் வீடு மனை சரம், ஏழாம் மனைவி சரம், பத்தாம் தொழிலும் சரம்.
சரி சரி போயிட்டே இருக்கேன்.
சரம் என்பது நகர்ந்து கொண்டே இருத்தல், நிலையான ஒரு ஸ்டெடியான ஒரு இது. அது காரணம் தவறு இல்லை உங்க பிறப்பு. நீங்க வந்து ரொம்ப ஃப்ரீ மைண்ட் ஆளு. ஃப்ரீ மைண்ட் ஆள்னா மனசுக்குள்ள இந்த குடும்பம், கடன் தொல்லை, ஆஹ் தொழிலுடைய டார்ச்சரு, இந்த மாதிரி விஷயம் மைண்ட்ல நீங்க எப்பவும் போட்டுக்க மாட்டீங்க.
ஆமா, எதுவுமே இல்லை. அது என்ன உண்மைதாங்கண்ணா.
இது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிச்சு என்ன பண்ணுவீங்க, கிளம்ப ஆரம்பிச்சிரு, சட்டை எடுத்து போட்டுட்டு நான் கிளம்புறேன்ருவீங்க.
கிளம்புறேன். அப்பா
ஏன்னா நீங்க ஃப்ரீ மைண்டானால.
காலைல ஏதோ வீட்டுல சண்டை போட்டா கூட அது இதுன்னு சட்டை எடுத்து கிளம்பிடுவேன்.
ஆஹ் இந்த ஃப்ரீ மைண்டானால எப்பவுமே என்ன சொல்றேன்னா, இந்த ஃபுட்டு டெலிவரி கொடுக்குறான்ல அவனுங்க, நம்ம ஆன்லைன் பொருட்கள் கொடுக்குறாங்களா பசங்க, பைக் எடுத்து சுத்துறானுங்க அவனுங்க, ஆட்டோ போட்டு சரக்கு கொண்டு ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்த, இப்ப நீங்க ஒசூர் போறேன்னு சொல்றீங்களா, வண்டியில ஒசூர் போற, அந்த மாதிரி வண்டியிலேயே சுத்திட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மாதிரி ஆளுங்க நீங்களும் ஒண்ணுதான்.
ம் ஆமா, அந்த மாதிரி. ம் வண்டியிலே போயிடுவாங்க. ஒண்ணு. ஆமா, அது வேணா உண்மைதாம்மா, நூற்றுக்கு நூறு உண்மை. அது
அந்த மாதிரி ஆளு உங்களை எப்படி கட்டி போட்டு ஒரே தொழில் செய்ய சொல்றது?
முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஆஹ்
அவங்க பைத்தியம் ஆயிடுவாங்க,
ஆவா நீங்க அந்த மாதிரி ஆளு. அப்ப உங்க மைண்டையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி தொழில் தான் நம்ம சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது.
அப்படி ஹோட்டல் வச்சு உட்கார்றது ரொம்ப கஷ்டம் தான்.
பையன் பேர் வைங்க,
மகன் ஜாதகத்துல சூப்பரா இருக்கு. அவன் கும்பராசி, ஸ்டடி ராசி, அவன் உங்களுக்கு பிடிச்சி உட்கார வச்சிருவான், உங்களை போக சொல்ல விட மாட்டான்.
அவனை அசைக்க முடியாது. ம்
அப்ப நீங்க என்ன பண்ணும், கடை ஒய்ஃபு கூட ஜானை கூட கவனிச்சு சொல்லிட்டு கூட நீங்க போய் சரக்கு எடுத்து கொடுக்குறது இது மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட்ஸ்ல அடிச்சு நீங்க பண்ணணும்.
ம் அந்த மாதிரி பண்ணுவாங்க
நீங்க ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் ரவுண்ட்ஸ்லயும் ஐம்பது சதவீதம் கடையில் இருக்கிற மாதிரி நீங்க பண்ணிக்கணும்.
கடையில. ம்
ஏன்னா வெளியே போறாலும் வெளியே போய் ஆகணும், மைண்ட் இல்ல மைண்ட் ஒரு மாதிரி ஆகி போயிடும்.
உள்ள உட்கார முடியாது, தனியா உட்கார உள்ள உட்கார முடியாது.
ஆஹ் அதனால வெளி வேலையால கொஞ்சம் ரவுண்ட்ஸ் கடிச்சு கடை கொஞ்சம் பார்த்துக்கணும் பண்ணிட்டா கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிண்ணா,
அதனாலதான் ஜேபி உணவுங்கிற அண்ணானது இன்னும் போலதான் நினைச்சிருக்க காரணம் பதினெட்டு இருபது வருஷமா நினைச்சிருக்காரு. பாப்பா எப்போ குழந்தைல பிறந்து வச்சு நீ காலேஜுக்கு போயிட்டு இருக்காளா, ஆஹ் அந்த அளவுக்கு அந்த இது உணவு இன்னும் இருந்துட்டு காரணம் அதுதான்.
குழந்தையில போயிட்டு கரூர் போயிட்டு இருக்கிறான்.
சரியே கிடையாது, போயிட்டே ரன்னிங்ல போயிட்டு இடம் மட்டும் ஒரு தடவை ஜஸ்ட் மாத்தினாரு, மறுபடியும் வந்துட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்துட்டார் வந்துட்டார். இப்போ ஒரு டெவலப் ஆயிட்டாரு.
ஆஹ் அதுதான் வச்சுக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரிதான் அந்த ஸ்டே வச்சுட்டீங்கன்னா ஸ்டெடியா நீங்க இருக்கணும்.
இருக்கணும்.
நாளைக்கு அண்ணனை சப்போர்ட்டா இன்னைக்கு அதே இடத்துல வைக்கிறோம்னா திரும்ப நம்ம வெளியே வந்து நாம ஒரு இடத்த உருவாக்கணும்.
ம் உருவாக்கணும். அதுக்குன்னு உண்டான மக்களை உருவாக்கணும்.
அதுக்கு தான் நான் உங்கள்ட்ட சொல்லிடுறேன்.
ஏன்னா கஸ்டமர் வர கஸ்டமர் வெளியில போகக்கூடாது.
உம்
அந்த மாதிரி
நீங்க கண்டிப்பா ஒரு சின்ன ஆட்டோ கிட்ட செகண்ட் ஹேண்ட் ஆட்டோன்னு வாங்கி போடுற மாதிரி ஃபியூச்சர்ல அது பண்ண பண்ணுங்க. கொஞ்சம் லோக்கல் ஆட்டோ.
ஆமா, இல்லை நான் கார் கார் போட்டுக்கலாம்.
ம் சரி.
கார் மாதிரி ஒன்று போட்டு அது டிராவல் மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ம் இல்ல டிராவல்ஸ்னா நீங்க ரொம்ப லாங்லாம் போகணும், உங்களை நம்பி விட மாட்டாங்க. ரொம்ப அது இருந்தா காலம் போகணும், வீட்டுல விட மாட்டேங்கிறாங்களே.
ரெண்டு பேரும். ஆமா,
நீங்க ஆட்டோ இருந்தா லோக்கல்ல அப்படியே சரக்கு ஏத்திட்டு வந்துட்டு ஆஹ் நீங்க உணவகம் வந்து வீடு ஹோம் டெலிவரி நீங்க பண்ற மாதிரி ஒரு அளவுக்கு ஃபியூச்சர்ல பண்ணிட்டீங்கன்னா ஹோம் டெலிவரி உங்க ஆட்டோவில இறக்கி கொண்டு போய் பண்ண பண்ணலாம்.
அது ஓடியார வேண்டியதான். இறங்கிறேன். இல்லை மாமலாம் ஆர்டர் செய்யறாருன்னா எப்படி வெளியில வந்து ஆட்டோ கூப்பிடுறாரு.
ஓ அப்படியா, மாமா ஆர்டர் பண்றாரா?
ஆர்டர் பண்றாரு, அண்ணனும் ஆர்டர் பண்றாரு.
சரி,
அண்ணனும் ஆர்டர் எடுத்து ஆர்டர் பண்றாரு.
ஓகே. நீங்க ஒரு ஆட்டோ போட்டு அதே கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வரலாமே.
அதே இதுக்கு வாடகை கூப்பிட்டு எடுக்கலாம்.
சொல்லுங்க, வேற சொல்லிருங்க, இந்த மாதிரி சொல்லி சொல்லிருங்க.
ஆ பண்ண சொன்னாரு.
பண்ண சொன்னார் ஃபியூச்சர்ல அண்ணன் இந்த மாதிரி பண்ண சொன்னாரு, நான் ஆட்டோ போடுறேன் இப்போதைக்கு இதை செய்யறேன், ஆறு மாசம் செய்யறேன்.
இப்போ மா மாமாவும் அதை ஆர்டர் செஞ்சாருன்னா ஆர்டர் ஆட்டோ தான் கூப்பிடுறாரு.
ஓ
எப்படி வார மாசத்துல முகூர்த்த டைம்ல வந்துச்சுன்னா டெய்லி ஆர்டர் தான் பண்றாரு.
ம். இப்போ ரெண்டு ஹோட்டலுடைய டெலிவரி உங்களுக்கு இருந்ததுன்னா போதும், உங்களுக்கு நீ பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். பகல்ல வந்து மூணு மணிக்கு மேலே தான் கடை வெட்ட போறோம்.
ஆ நீங்க ஈவினிங் தானே?
ஆமா, அந்த மாதிரி
ஆ ஆ பண்ணலாம். நீங்க பிரகாசமா லைஃப் இருக்கு, கையில கொடுத்துருக்கேன், கேட்ச் பண்ணிங்க. பழைய மாதிரி மாத்தி மாத்தி பண்ணிவிடாதீங்க.
இல்லை இல்லை நான் தொடப்ப மட்டுமே தொடக்க மாட்டேன்.
ஆ பண்ணிடுங்க. ஏன்னா பையன் வளர்ந்துட்டு இருக்கான், அவனுக்கு சொத்து சம்பாதிக்கணும்.
ம் ஆமா, பிள்ளை ஏன் பிள்ளை வயசு வர மாதிரி இருக்கிறான்.
ஆ பணம் சம்பாதிக்கணும், சொத்து அவனுக்கு இன்னும் சம்பாதிக்கணும். நீங்க ரவுண்ட் அடிச்சது எப்படி?
அப்படி நாம வந்து ஒரு இன்னொரு பேச்சுலராகவே இருக்கிறோம்.
ஆ
இந்த கல்யாணம் ரெண்டு குழந்தை இருக்கிற
இந்த மாதிரி ஆளுகளை கல்யாணமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பெத்து பொண்டாட்டி வீட்டுல விட்டு ரவுண்ட்ஸ்ல இருந்தா எப்படி?
அது எப்படி அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
ஆ உங்களை வாழ்க்கையில கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறாரு.
இல்ல அப்படிதான் ஆயிட்டு இருக்குது. என் கூட என்ன நீ பேச்சுலவே சுத்திட்டு இருக்கிய, நீ ரெண்டு குழந்தை இருக்குன்னு நினைக்கிற, பிள்ளை வயசுக்கு வர மாதிரி இருக்கிறா வண்ணா அப்படின்னு பேசுது, காது கொடுத்து கேட்க முடியல அவங்களால.
ஆ அப்படின்னு பேசுது. ஓகே,
சரி நீ என்ன வந்து நான் அண்ணனை பார்த்து வரலாம்னு சொல்லிட்டு நீ ஒடியாட்டுறாங்க.
சரி சரி சரி. தீர்க்கமான முடிவு கரெக்டா சொல்லிக்க, பாயிண்ட் கரெக்டா, கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்.
சரி சரிங்கண்ணா,
சரி, அது எப்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாசத்திலே மாசிலே ஆரம்பிக்கலாம்.
சரிங்கண்ணா,
வைகாசி மாசம் குரு பயிற்சி வருது, ரெண்டு டைம்ல எப்ப ஆரம்பிக்கலாம்.
சரிங்கண்ணா.
எப்ப ஆரம்பிக்கலாம் பிளான் இருக்குல்ல இருக்கீங்க?
ஒன்று இந்த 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 மாதத்துல ஆரம்பிச்சிருங்க ரைட்டு.
ஆ ஓகே.
இந்த மாதம் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அந்த மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.